ஒருத்தர் ஜாதகம் நான் பார்த்தேன். அவர் ஜாதகம் லக்னம் இந்த இடத்துல குரு, சுக்கிரன், புதன், சூரியன், ராகு, சனி, கேது, செவ்வாய், சந்திரன், கடகராசிக்காரர் சந்திரன். பார்க்குறப்ப என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஜாதகம் பார்த்தவங்க, ஐயா உனக்கு லக்னத்துக்கு 4ல் சனி. அப்போ அவர் பிறந்தது பூச நட்சத்திரம், சனி தசை. அந்த சனி போயாச்சு, 18 வருஷம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் புதன், தன பஞ்சமாதிபதி தசை புதன், பயங்கர பணம் கொட்டும், நீ எங்கேயோ டாப்ல இருப்ப சொல்லி விட்டாங்க. அந்த 17 வருஷம் புதன் தசை 10 பைசா சம்பாதிக்கல. ஆமாம், பிரச்சனையிலேயே தான் நீந்தி நீந்தார் அவர் பாட்டுக்கு. அதுதான் ரொம்ப பேர் தப்பு பண்ணுவாங்க, 2 குடியவன் 5 குடியவன் தசை அப்படி இப்படின்னு. கிடையவே கிடையாது. அந்த 2 5 குடியவன் தசை இருந்தாலும் நான் எப்பவுமே சொல்லுவேன், சாரம் பாருங்க, சாரம் தான் முக்கியம். அது இருந்தாதான் அது வேலை செய்யும். சாரம் சரியில்லைன்னா அது 2 இருக்கட்டும், 9 இருக்கட்டும், 11 இருக்கட்டும், வேலை செய்யாது, பிக்கப் பண்ணாது. இந்த லக்னத்துக்கு 12 கூடியவன் செவ்வாய் சாரம், டோட்டல் புதன் அவுட். அந்த தசை ஒன்றுமே இல்லை, நீந்திக்கின்னு தான் கந்தார் அவர். இங்கே வாங்குறது அங்கே கொடுக்குறது, அங்கே வாங்குறது இங்கே கொடுக்குறது, இப்படிதான் வாழ்க்கை போய் நின்றது. சரி, புதன் போயாச்சு, எப்போதான் நிம்மதின்னு பார்த்தா நெக்ஸ்ட்டு கேது. அந்த கேது எவன் வீட்டில் உட்காந்தான்? அதே புதன் வீட்டில் செய்வானா? எவன் வீட்டில் கேது உக்காதானோ அவன் வேலை தான் அவன் செய்வான். இதே புதன் மாதிரி தான் இந்த கேதுவும் பிரச்சனை பண்ணி. எப்போவுமே கேது 6ஆம் வீடு 11ஆம் வீடு தவிர மற்ற எந்த இடத்துல இருந்தாலும் நிம்மதி கொடுக்க மாட்டான், கேரண்டியாக சொல்லுவேன். வேற ஒன்றுமே வேணாம். 6 11 தவிர கேது எங்கே இருந்தாலும் முன்னுக்கு வராது. சரி, இதே கேது புதன் வீட்டில் இருந்து புதன் செய்கிற வேலையே தான் செய்து நின்றான். இப்படியே போத வாழ்க்கை எப்படிதான்றப்போதான் லக்னாதிபதி தசை சுக்கிர தசை வந்தது. அந்த சுக்கிரன் சந்திரன் காலில் போய் உக்காந்தான், வாரி வழங்குச்சு. ஆமாம், பிரமாதமா பிரமாதமா அந்த சுக்கிரன் 9ல போய் உக்காந்து குருவோட லக்னாதிபதி 2 கூடியவனோட சேர்ந்து 11 கூடியவனோட சேர்ந்து 9ல உட்கார்ந்ததுனால வாரி வழங்குச்சு. இந்த ஷார்ட்டா நான் என்ன சொல்ல வரேன்னா, சாரம் நல்லா இருக்கணும். சாரம் நல்லா இருந்தா வாழ்க்கை பிரமாதமா வரும். வெறும் தசையை மட்டும் பார்க்காதீங்க. 2 கூடியவன், 5 கூடியவன், 10 கூடியவன், 11 கூடியவன் அதெல்லாம் சும்மா.
இந்த லக்னத்துக்கு தனஸ்தானம் சாரம், பஞ்சமஸ்தானம் சாரம், லாபஸ்தானம் சாரம், 9 10 கூடியவன் இதுதான் இருக்கணும். 6 8 12 இதெல்லாம் இருந்ததுன்னா அவன் எங்கே உட்கார்ந்தாலும் வேலை செய்யாது. நன்றி, வணக்கம்.